வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இந்த சீன உளவு balloon இருக்குல்ல, இதை பற்றி அமெரிக்க அரசு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணியிருக்காங்க. இதை பற்றியும் நம்ம இந்தியாவோட வான்பரப்பில் கூட சீன உளவு balloon பறந்ததா ஒரு பெரிய ரிவலேஷன் முன்வைக்கப்பட்டிருக்கு. இதை பற்றியும் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். சமீப காலமாகவே அமெரிக்க வான்பரப்பில் சில பகுதிகளில் ஒரு ராட்சச balloon அடிக்கடி தென்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. உள்ளூர் மக்களுக்கு இதுக்கு முதல்ல பிடிபடலை, ஏதோ கவர்மெண்ட் ஏதோ பண்ணுறாங்களோ நினச்சிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் கவர்மெண்ட் காதுகளுக்கு போகுது, மாகாண அரசுகள் மறுக்குது, இல்லையே நாங்கள் அது போல் எந்த பலூனையும் மேலே சென்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அமெரிக்க இராணுவ தலைமையகமான பென்டகன் இந்த விஷயத்தில் இறங்குது, என்ன balloon சம்மந்தம்லாம் மேலே பறந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ கண்டுபிடிக்கும் போது தான் அது அமெரிக்காவுக்கு சொந்தமான balloon இல்லைன்ற உண்மையை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, சைனாவோட balloon இது அப்படின்றத அமெரிக்கன்ஸ் ஓப்பனாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பென்டகன் தரப்புலேருந்து என்ன அறிவிக்கப்பட்டுச்சு, china பலூனை வச்சு அமெரிக்காவை ஸ்பை பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னாங்க, உளவு பார்த்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் china அந்த குற்றச்சாட்டை மறுத்துச்சு. உடனே அமெரிக்க ராணுவம் என்ன பண்ணிடுச்சு, சரி இதுக்கப்புறம் விட்டா வேலைக்கு ஆகாதுன்னு இந்த சவுத் கரோலினா பகுதி இருக்குல்ல, அங்கே இருக்க கடல் பரப்புக்கு மேலே ஒரு சீன balloon அப்படியே அந்த இடத்துல மிதந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த சீன பலூனை சுட்டு வீழ்த்துனாங்க. இது சம்மந்தமான ஃபுட்டேஜ் கூட வந்திருக்கும், ஏதோ ஹாலிவுட் படம் பார்க்குற மாதிரி இருக்கும், பார்த்துருப்பீங்க நம்புறேன். அமெரிக்காவோட F-22 fighter jet அந்த இடத்துக்கு போச்சு, மிசைலை லான்ச் பண்ணி அந்த குறிப்பிட்ட பலூனை அப்படியே பிளாஸ்ட் பண்ணாங்க. அந்த வீடியோ காட்சிகள் பார்க்கணுமே, அப்படி இருக்கும். கீழே அதை பார்த்துக்கிட்டு இருந்த மக்கள்லாம் கைதட்டி ஆர்ப்பரிச்சாங்க, நம்மளையா ஸ்பை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, போட்டு தள்ளுங்க அவங்கள அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு எல்லாருமே வரவேற்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ஜெட்டு சாதாரண ஜெட்டு இல்லைங்க, the world's most advanced and expensive military ஏர்கிராஃப்ட்னு பார்த்தீங்கன்னா இதை சொல்லலாம். அந்த வகையான ஏர்கிராஃப்ட்ஸ் பட்டியலில் இது பிரதானம். ஸோ பலூனை சுட்டாச்சு, அது கடல்லையே விழுந்துடுச்சு. இப்போ அதை தேடி கண்டுபிடிச்சாதானே ஆய்வை மேற்கொள்ள முடியும். ஏன்னா அமெரிக்கா குற்றம் சாட்டிடுச்சு இது ஒரு ஸ்பை பலூன்னு சொல்லிட்டு. அந்த குற்றச்சாட்டுக்கு வலு சேர்க்கணும், அதை நிரூபிக்கணும் அப்படின்னா ஆதாரம் தேவையாச்சு. உடனடியாக FBI களமிறங்குறாங்க. கடலில் விழுந்த அந்த பலூனை தேடி இந்த டீம் தாங்க போச்சு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இந்த டீம் தான் போச்சு. FBI evidence response team அப்படின்னுவாங்க, அதாவது FBI ERT. இவங்க இங்கேருந்து கிளம்புனதுக்கப்புறம் அமெரிக்க ஊடகங்கள் இந்த நியூஸை தான் ஃபுல்லாக கேரி பண்ணாங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் என்ன கணிச்சாங்கன்னா, அது எப்படிப்பா கிடைக்கும் பலூனு, அதில் வேற சோலார் பிளேட்ல வேற இருந்துச்சு, எங்கன்னா மூழ்கிட்டு இருக்கும் உள்ள கடல்ல, அது கிடைக்க வாய்ப்பு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த FBI சும்மா சொல்லக்கூடாதுங்க, நினச்சதை சாதிச்சிட்டாங்க. இந்த கடலுக்கு கீழே வரைக்கும் போகிறதுக்கும் அவங்க தயங்கலை. இந்த டீம் அதை தான் பண்ணாங்க. இந்த ஒரு டீமுக்கு பேர் என்னன்னா FBI USERT அப்படின்னுவாங்க, அதாவது under water search evidence response team. இவங்களோட வேலையே இந்த நீர்நிலைகள் இருக்குல்ல, அங்கே தண்ணிக்கு அடியில் போயிட்டு எவிடன்ஸை கலெக்ட் பண்ணுறது. எல்லாத்துக்கும் தனித்தனியாக வச்சிருக்காங்க ஆட்களை, புரியுதா? இதெல்லாம் வந்து FBIயை இந்த அளவுக்கு அமெரிக்கன்ஸ் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டீமும் அங்கே கிளம்பி போகுது, ஆழ்கடலில் இறங்குது. ஒரு வழியாக இந்த மிஷின் சக்ஸஸ் ஆயிடுச்சுங்க. எஸ், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா ஸ்க்ரீனில், இதுதான் அந்த அடிச்சு நொறுக்கப்பட்ட பலூனோட எச்சங்கள், மிச்சம் இருக்கிற பார்ட்ஸ்லாம். இதை அங்கே போகிற யூஎஸ் நேவி சைலர்ஸாக ஹெல்ப் பண்ணி ஃபுல்லாக FBI அதிகாரிகளும் சேர்ந்து இதை அப்படியே அங்கேருந்து கொண்டு வராங்க. இந்த ஒரு டேமேஜ் ஆன பலூனை தேடுறதுக்கு தான் அங்கே இவ்வளோ அதிகாரிகள் குவிக்கப்பட்டிருந்தாங்க. எவிடன்ஸை நீங்கள் எடுத்துடலாம், ஆனால் அதை பத்திரப்படுத்தி வைக்கிறது தான் பெரிய டாஸ்க்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது அப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான். இந்த ஒரு பிக்கு எங்கே எடுக்கப்பட்டுச்சுன்னா, வெர்ஜினியாவோட குவான்டிகோவில் FBI facility ஒன்று இருக்குங்க. இங்கே தான் இந்த எவிடன்ஸ் ரெஸ்பான்ஸ் டீமை சேர்ந்தவங்க அங்கே மீட்கப்பட்ட அந்த பலூனோட சேத குவியல்களை கொண்டு வந்து வைக்கிறாங்க. வச்சுட்டு அதை ஃபுல்லாக செக்மெண்ட் பண்ணுறாங்க, எது எது எங்கெங்கே இருக்கணும், எந்த ஆர்டரில் இருக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த பலூனில் ஒரு சில டிவைசஸ்லாம் இருந்துச்சு, நான் அதை பற்றியும் போக லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். ஸோ இதனாலே இந்த FBI அதிகாரிகள்லாம் இவ்வளோ மெனக்கட்டாங்க அந்த எவிடன்ஸை பாதுகாக்கிறதுல. இதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ எடுக்கிற ப்ராசஸ் ஒன்று நடக்கும். இது நிறைய கிரைம் ஸ்பாட்லாம் பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரிகள் இருப்பாங்க, அதே இடத்துல கேமரா பர்சன் வருவாங்க. ஃபுல்லாக அங்கே இருக்கிற எல்லா கிரைம் சினாரியோவும் அவங்க ஃபோட்டோவாக பதிவு பண்ணி அதை போலீஸ் அஃபிஷியல்ஸ்க்கு கொடுப்பாங்க. லிட்டரலாக FBIலையும் இதே தான். இந்த எவிடன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு ஃபோட்டோகிராஃபரை வரவழைக்கப்பட்டிருந்தாங்க. இதில் ஹைலைட் என்னன்னா, இவங்க FBIக்கு தொடர்பு இல்லாதவங்களாம் கிடையாது. FBIயோட ரெஸ்பான்ஸ் டீம் இருக்குல்ல, அதை சேர்ந்தவங்க தான் இந்த ஃபோட்டோகிராஃபரும். இந்த அளவுக்கு ஒவ்வொரு தகவலையும் ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ ஃபோட்டோகிராஃபர் வந்தாச்சு, அங்கே இருக்க எவிடன்ஸ் எல்லாத்தையும் ஃபோட்டோஸும் எடுத்தாச்சு, மெட்டடேட்டா ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சா. அதுக்கப்புறம் என்ன, கரெக்ட் ஆய்வு தான். இந்த ப்ரிலிமினரி ஆய்விலே கண்டுபிடிச்சிட்டாங்க, இது சாதாரண பலூன்லாம் கிடையாது, இது ஸ்பை பண்ணுறதுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருந்த பலூன்னு சொல்லிட்டு. அமெரிக்க அரசு என்ன தெரியுமா ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க இப்போ, இது ஒரு உளவு பலூன் தான் அப்படின்றத நாங்கள் திரும்பவும் ரீகன்ஃபார்ம் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்கா முதல்ல எந்த ஸ்டாண்டில் இருந்ததோ அதே ஸ்டாண்டில் தான் இப்பயும் இருக்குது. கடந்த வாரத்துக்கு சில நாட்களுக்கு முன்னாடி அமெரிக்காக்குள்ள இந்த பலூன் நுழைஞ்சிருக்கலாம். இதில் இந்த பலூனில் எலக்ட்ரானிக் சர்வேலன்ஸ் டெக்னாலஜி சம்பந்தமான டிவைசஸ் பொருத்தப்பட்டிருக்கணும் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டுமா, யூஎஸ் கம்யூனிகேஷன்ஸை உளவு பார்த்துருக்காங்க இந்த பலூனை வச்சுன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே குற்றச்சாட்டு அடுக்குனாங்க, இதே குற்றச்சாட்டு தான். ஆனால் என்ன இப்போ அவங்க ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சி அதையும் ஒரு பெரிய குற்றச்சாட்டாக முன் வச்சிருக்காங்க. உலக நாடுகளை அதிர வைக்கிறது அமெரிக்கா, எல்லா விஷயத்துலையும் டெக்னாலஜியாக இருக்கட்டும், மற்ற இராணுவம் எதுவானாலும் இருக்கட்டும். ஆனால் China அமெரிக்கா கிட்ட என்ன வேலையை காமிச்சு வச்சிருக்கு பார்த்தீங்களா? ஓகே, இப்போ ஒரு ரூட் உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் அந்த பலூன் பயணித்த ரூட்டாக இருக்கலான்னு அமெரிக்க அரசு சொல்லிக்கிட்டு இருக்கு. இதில் அந்த பயணம் ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா கடந்த ஜனவரி மாதம் 31ஆம் தேதிங்க, டியூஸ்டே. அப்போ நார்த்தன் இடாகோல ஆரம்பிச்சு வெட்னஸ்டே பிப்ரவரி 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த மான்டானாவோட பில்லிங்ஸ் இருக்குல்ல, இந்த பகுதி வான்பரப்புலையும், இதுக்கு அப்படியே இந்த பக்கம் ஃப்ரைடே அதாவது பிப்ரவரி 3 பார்த்தீங்கன்னா மிசௌரியோட கன்சாஸ் சிட்டி மேலையும், அண்ட் பிப்ரவரி 4 சாட்டர்டேல எடுத்துக்கிட்டா ஆஷ்வில்லையும், அதுக்கப்புறம் ஷார்லட், மேரிட் பீச் அண்ட் கடைசியாக கிங்ஸ்டனில் போய் முடிஞ்சிருக்கு. சண்டே அதாவது பிப்ரவரி 5 வரைக்குமே இந்த பலூனோட ஆதிக்கம் மேலே இருந்திருக்கு. இந்த ஒரு ரூட் மேப்பை பேஸாக வச்சு அமெரிக்க அரசு என்ன சொல்லுதுன்னா, 4 முறை இந்த balloon இங்கே இயக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ 4 ஈவெண்ட்ஸ், 5 கண்டங்களில் 40 நாடுகள் உளவு பார்க்கப்பட்டிருக்குன்றாங்க. இதுதான் பெரிய ரிவிலேஷனு. அமெரிக்காவில் நடக்கிறது நம்மளுக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சில பேர் நினச்சிங்கன்னா, இதோ இதுதான் பிரச்சனை. 40 நாடுகள் உளவு பார்க்கப்பட்டிருக்கு. யாரால? சைனாவால். அதில் இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமா? இந்த 40 நாடுகளில் china பிரதானமாக குறி வச்சது 5 நாடுகளையாம். அதில் எந்தெந்த நாடுகள் வருது தெரியுமா? பிரைமரியாக நம்ம இந்தியா. நம்ம இந்தியாவையும் இந்த சீன balloon உளவு பார்த்துருக்கிறதா அமெரிக்கா திட்டவட்டமாக சொல்கிறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி இதே சீன balloon சார்ந்து ஒரு கண்டென்ட்ல பேசியிருந்தோம். அதில் நம்ம இந்தியா உளவு பார்க்கப்படுறதா சந்தேகம் தெரிவிச்சிருந்தோம். ஆனால் இங்கே அமெரிக்கா தான் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதில் இந்தியாவுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா Vietnam, the Philippines, Taiwan, Japan. So America சொன்ன அந்த முக்கியமான 5 டார்கெட்டட் கண்ட்ரிஸ் இதுதான். இன்னொரு திருத்தத்தையும் சொல்லிடுறேன். நாம தைவானை ஒரு நாடுன்னு பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க, இதை china மிகப்பெரிய தேச துரோகமாக பார்க்கும். அவங்க நாட்டுக்குள்ள இருக்க மக்களை என்ன பண்ணாங்கன்னா, ஏன்னா அவங்கள பொறுத்தவரைக்கும் தைவான் தனி நாடுலாம் கிடையாது, சீனாவோட ஆளுமைக்கு உட்பட்ட ஒரு பகுதி. அதாவது சீனாவோட நிறைய ப்ராவின்ஸ் இருக்குல்ல, இதுல இது ஒரு கூடுதல் கவனம் பெற்ற ஒரு ப்ராவின்ஸ் மாதிரி, அதாவது சுயாட்சி பெற்ற ஒரு நிலப்பரப்பு china பொறுத்த வரைக்கும். ஆனால் அதை அவங்க மொத்தமாக உள்ள எடுக்கணுன்ட்டு தான் இவ்வளோ முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. சீன தைப்பேன்னு சொல்லிட்டு அடிக்கடி அவங்க சொல்லுவாங்க பாருங்க, சைனீஸ், அது வேற எந்த நிலப்பரப்பையும் இல்லை, தைவானை குறிக்கிறது தான். ஸோ ரொம்ப நாளாக இந்த பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி தைவான் வர்சஸ் china இஷ்யூவில் அமெரிக்கா தைவான் பக்கம் தான் மொத்தமாக நின்றுகிட்டு இருக்கு. ஸோ சைனாவோட balloon இந்த பகுதிகளை மட்டும் இல்லாமல் நீட்சி அடைஞ்சு அமெரிக்கா வரைக்கும் போயிருக்கு. FBI அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த எவிடன்ஸை கலெக்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் விசாரணையை ரொம்ப வேகமாக ஆரம்பிச்சிருக்காங்க. எக்ஸாக்டான ஃபிகர்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, எங்கெங்கெல்லாம் இந்த balloon பயணிச்சிருக்கலாம், எந்தெந்த தகவல்களை இதை எடுத்துருக்கலாம்னு சொல்லிட்டு இப்படி அவங்கள விசாரணை போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் ஒரு முதற்கட்ட தகவலையும் FBI agents இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க, எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல் எதுவுமே அந்த பலூனில் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பயங்கரவாத நாச வேலைக்கான ஒரு பலூனா இல்லைன்றது அப்பட்டமாக தெரிஞ்சிருச்சு. வேற ஏதோ கவர்மெண்ட் தான் அந்த வேலையை பார்த்துருக்குன்ற சந்தேகமும் நமக்கே தெளிவாக எழுது. ஏன்னா எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல்ஸ் எதனா உள்ளே இருந்துச்சுன்னா நாம கண்டிப்பாக பயப்படலாம், ஏதோ டெரரிஸ்ட் இது போல் வேலையை பார்த்துருப்பாங்கன்னு. ஆனால் அது எதுவுமே இல்லைன்ட்டாங்கன்னா நம்ம சந்தேகம் வேறு எங்கே போகும்? கரெக்டு, அமெரிக்காவுக்கு எங்கே போச்சோ அங்கே தான் நம்மளுக்கும் போகும், சைனாக்கு. இப்போ நீங்கள் திரையில பார்க்குறீங்களா, இதுதான் அந்த balloon. இந்த வானத்தில் பறந்துட்டு இருந்து யூஎஸ் ஜெட்டு போயிட்டு அடிச்சு காலி பண்ணிச்சு பாருங்க, அதே balloon தான் இது. ஆக்சுவலாக இதை பார்த்தீங்கன்னா ஹை ஆல்டிடியூட் சர்வேலன்ஸ் பலூன்ஸ்னு சொல்லுவாங்க. ஜெட் விமானம் கூட தொட முடியாத உயரத்தை இந்த வகையான balloons எல்லாம் தொட முடியும். இந்த சர்வேலன்ஸ் பலூன்லாம் எவ்வளோ அடி உயரம் வரைக்கும் மேலே போய் பறக்கும் தெரியுமா?
மேக்சிமம் 37 கிலோமீட்டருக்கு மேலே, அதாவது 1,20,000 ஃபீட்டுக்கு மேலேயும் இந்த சர்வேலன்ஸ் பலூன்ஸால் பறக்க முடியும். இதில் செகண்ட் கேட்டகரி பலூன்ஸ் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா 24 கிலோமீட்டர் வரைக்கும் தான் மேலே பறக்க முடியும். இதில் கம்பேர் பண்ணி சொல்றதா இருந்தால் இந்த போர் விமானங்களாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த விமானங்களாலேயே அதிகபட்சம் 20 கிலோமீட்டர் வரைக்கும் தான் மேலே போக முடியும். ஆனால் இந்த சர்வேலன்ஸ் பலூன் அதிகபட்சம் 37 கிலோமீட்டர் வரைக்கும் மேலே பறக்க முடியும். அந்த வீடியோ கூட பார்த்துருப்பீங்களே, பலூன் ரொம்ப உயரத்தில் இருக்கும், ஜெட்டு கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் தான் மிசைல் லான்ச் பண்ணும். ஜெட்டு இங்கேருந்து போகும், மேலேருந்து வராது. அதனால நோட் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுலேயே அமெரிக்கா ஒரு தெளிவாக நிலைப்பாடு வந்துட்டாங்க, china பார்த்துருக்க வேலை தான் சொல்லிட்டு. ஹீலியம் ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சிருந்திருக்காங்க அந்த பலூனில். இந்த பலூனில் இருக்கிற டிவைசஸ்லாம் செயல்படணும் அப்படின்றதுக்காக சோலார் பேனல்ஸை ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சூரிய ஒளி இருக்குல்ல, அதுலேருந்து ஆற்றல் அப்படியே எடுத்துக்க முடியும். அந்த என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் உள்ள அவங்க இன்க்ளூட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா cameras, radars, sensor and communication எக்யூப்மெண்ட்ஸ்னு பல விஷயங்கள் உள்ள இருக்கு. ஆனால் எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல்ஸ் உள்ள கிடையாது. ஒரு பக்கம் ரஷ்யாவை சமாளிச்சுக்கிட்டு இருக்கு அமெரிக்கா, இன்னொரு பக்கம் சைனாவும் சேர்ந்து வந்து நின்றுருக்கு, வா என்னையும் சமாளின்னு சொல்லிட்டு. அமெரிக்காவோட பாடு திண்டாட்டமாக தான் இப்போ இருந்துகிட்டு இருக்கு. அமெரிக்கா இப்போ என்ன பண்ணிருக்கு, நேட்டோல உறுப்பு நாடுகளாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாடுகளுக்கும் அண்ட் இதை தாண்டி இருக்கிற ஒரு சில நட்பு நாடுகள், இப்படி ஒட்டுமொத்தமாக சேர்த்தீங்கன்னா 40 நாடுகளுக்கு அமெரிக்கா தகவல் வெளியிட்டிருக்கு. இந்த இன்டெலிஜென்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த சைனீஸ் பலூன் உங்கள் நாட்டு வான் பரப்புகளுக்குள்ள வர நிறைய வாய்ப்புகள் இருக்கு, ஒரு சில நாடுகளுக்குள்ள ஆல்ரெடி வந்து போயிடுச்சு, ஸோ நீங்க சேஃபா இருங்க அப்படின்ட்டு அமெரிக்கா இப்போ சொல்லியிருக்கு. இந்த ஒரு இன்டெலிஜென்ஸ் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணப்பட்ட அடுத்த நிமிடங்களே பார்த்தீங்கன்னா நேட்டோ ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இது நம்ம பாதுகாப்புக்கு மிகப்பெரிய சவாலாக அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. நேட்டோ இந்த உலகத்திலேயே ரொம்ப பலமான இராணுவ கூட்டமைப்பாக கருதப்பட்டு இருக்கிறது. இதுல என்ன சிறப்பம்சம்னா, நேட்டோல உறுப்பினராக இருக்க ஒரு நாடு மேல வேற எதனா நாடு கை வச்சதுன்னா இதுல ஒட்டுமொத்தம் 30 தரப்புகள் இருக்குல்ல நேட்டோல, அந்த 30 தரப்பும் சேர்ந்து போய் அந்த ஒரு நாடு அடிச்சு காலி பண்ணும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த கூட்டமைப்பா இருக்கிறதா நேட்டோ. ஆனா அதுவே என்ன சொல்லுது, நம்மளோட பாதுகாப்புக்கு பெரிய சவால் இதுன்னு சொல்லுது. சாதாரண பலூன்னு நினைச்சோங்க, அது என்னென்ன வேலையை காமிச்சிட்டு இருக்கு பாருங்க. சர்வதேச அரசியல் களம் இந்த பலூனை பேஸ் பண்ணி இவ்வளவு தூரம் அல்லோகலப்பட்டு இருக்குல்ல. ஆனா china என்ன தெரியுமா ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நாங்க ஸ்பை பண்றதுல எந்த பலூனையும் அனுப்பல, நாங்க அந்த பலூனை நிலைநிறுத்தி வச்சிருந்தது வேற இடத்துல, ஆனா காற்றின் திசை மாறுபாடு காரணமா அது அமெரிக்காக்குள்ள புகுந்துருச்சு. அது எதோ ஸ்பை பலூன்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் கிடையாது, அது ஒரு சாதாரண வெதரை ஃபோர்காஸ்ட் பண்ற பலூனுங்க, வானிலை சம்பந்தமான ஆய்வுகளுக்காக நாங்கள் அமுச்சு வச்சிருந்தோம் அவ்வளவுதான் அப்படின்றாங்க. ஆனா இந்த விஷயத்தை அமெரிக்க செனட் சபை சும்மா விடுற மாதிரி தெரியல. இந்த செனட் இன்டெலிஜென்ஸ் கமிட்டி இருக்குல்ல, அதை சேர்ந்தவங்க இப்போ என்ன சொல்றாங்கன்னா, சார் ரைட்டு, நீங்க சொல்றது உண்மையிலே வச்சுங்க, china சொல்றது எங்களோட வான்பரப்புல நீங்க பலூனை பறக்க விட்டீங்க, இதே போல அமெரிக்காவோட பலூன் ஏதாவது ஒண்ணு உங்க வான்பரப்புல விட்டா நீங்க சும்மா இருப்பீங்களான்னு கேக்குறாங்க. சைனாவுக்கு எதிராக அமெரிக்க செனட்டே பொங்கெழ ஆரம்பிச்சிருக்க இந்த நேரத்துல அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் என்ன தெரியுமா உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு, யூஎஸ் பார்டருக்குள்ள எந்த ஒரு பலூன் கிராஸ் பண்ணாலும் சரி, இல்லை எந்த ஒரு சஸ்பெக்டடான ஒரு ஆப்ஜெக்ட் கிராஸ் பண்ணாலும் சரி, உடனே சுட்டு வீழ்த்துங்க, நம்ம ஜெட் விமானங்களை ஃபுல்லாக தயார் நிலையில வச்சிருங்கன்னு அந்த மனுஷன் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. பா பரவாயில்லப்பா, இப்படி ஸ்பீடாக ஒரு ரியாக்ட் பண்றாருப்பா அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். ஆனால் அமெரிக்காவில், அதுவும் குறிப்பாக செனட்ல நிலைமையே வேற. செனட்டுக்குள்ள என்ன விவாதம் இப்போ போயிட்டு இருக்கு தெரியுமா?
இந்த பலூன் இவ்வளோ நாள் இங்கே சுற்றுற வரைக்கும் அதிபர் நிர்வாகத்தில் இருக்கவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இந்த நிர்வாகத்தில் சரியான திறமையே கிடையாது. இதுக்கு ட்ரம்ப் அவர்கள் நிர்வாகம் எவ்வளோ பரவாயில்லன்னு நம்ம தலைவர் இருக்கான் பாருங்க ட்ரம்ப், அவரை தூக்கிட்டு வந்து பயங்கரமாக புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பைடன் என்னதான் இப்போ உத்தரவு பிறப்பிச்சாலும் இது காலதாமதமான ஒரு உத்தரவுன்னு பயங்கரமாக விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க செனட் சபையில். நிறைய பேரோட ரியாக்ஷனை பார்த்துட்டோம். இந்த குறிப்பிட்ட பலூன் விவகாரத்தில் யார் யார் என்னென்ன சொல்லியிருக்கா, என்னென்ன விவாதம் போயிட்டு எல்லாத்தையும் பற்றி பார்த்துட்டோம். கதையின் நாயகன் நம்ம சீனா என்ன சொல்லுது அதே ஒரு பக்கம் பார்த்துலாமே. ஆக்சுவலாக விஜய் சார் இந்த ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லுவார்ல, அதே மாதிரி சீனாவோட தூதர் ஒருத்தர் ஒரு குட்டி ஸ்டோரியை சொல்கிறாருங்க. என்ன தெரியுமா சொல்கிறாரு? கீழே ஒரு பொருள் கிடைக்குது அப்படின்னா அந்த பக்கமாக போகிற ஒருத்தவங்க அதை பார்த்துறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? அதை எடுப்பாங்க. எடுத்துட்டு அந்த பொருள் யாருக்கு சொந்தம்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட அந்த பொருளை ஒப்படைப்பாங்க. அப்படி அந்த பொருள் யாருக்கு சொந்தமானது தெரியல அப்படின்னா அவங்க அப்படியே பார்த்துட்டு கிளம்பிடுவாங்க. இது பொதுவான மனித இயல்பு. அந்த பலூன் உள்ளே போச்சு, எங்கே? அமெரிக்க வான்பரப்புக்குள்ளே போச்சு. அந்த பலூன் china தான்னு அமெரிக்காவுக்கு தெரியும், ஏன்னா நாங்களே சொல்லிட்டோம். சொன்னதுக்கு அப்புறமா அந்த பலூனை எங்களுக்கு திருப்பி அனுப்பாம அதை சுட்டு சீர்குலைச்சு வச்சிருக்காங்க. இது வந்து தெரியலையா அமெரிக்கா எந்த அளவுக்கு டிஸ்ஹானஸ்டா நடந்துக்குதுன்னு சொல்லிட்டு நேர்மையே இல்லாம அமெரிக்கா செயல்பட்டுக்கிட்டு இருக்கான். இந்த விஷயத்த china இப்ப பகிரங்கமா சொல்லியிருக்கு. சப்பக்கட்டு கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதை இங்க நேரடியாக பார்க்க முடியும். அண்ட் இதுக்கு மத்தியில ஒரு தகவல் கசிஞ்சிருக்குங்க. இந்த ஒரு தகவலை பேஸா வச்சுக்கிட்டு தான் அமெரிக்க ஊடகங்கள்ல மிகப்பெரிய செய்திகள் வலம் வந்துகிட்டு இருக்கு. அதாவது சீன ஆய்வாளர்கள்லாம் ஒரு மிகப்பெரிய மிஷின் இப்போ கையில் எடுத்திருக்காங்களாம். இந்த பலூன்ஸ்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இவங்க சீனர்கள் சொல்றபடி பார்த்தீங்கன்னா அது ஜஸ்ட் இந்த வெதர் ஃபோர்காஸ்ட் பலூனு. ஆனால் உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஸ்பை பலூனு. அந்த பலூனை அப்கிரேட் பண்ணுற வேலையில சீன ஆய்வாளர்கள் ஈடுபட்டிருக்காங்களாம். இன்னும் உயர பறக்க வைக்கிறதுக்கு அந்த பலூனை அதுக்கேற்ற மாதிரி இவங்க அப்கிரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். அண்ட் பாதுகாப்பு கவசம் கூட பொருத்தப்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. உதாரணத்துக்கு நம்ம ஊர்ல சிலைகள்லாம் உடைக்கப்படுது அப்படின்ற நிகழ்வு தொடர்ந்து அரங்கேறிட்டு இருந்துச்சுல, அப்ப என்ன பண்ணாங்க, சிலையை சுத்தியும் கூண்டு போட்டாங்க, இரும்பு கூண்டு ஃபுல்லா. அதாவது சிலை உள்ள இருக்குன்னு வெளியிருந்து பார்த்தா தெரியும், கற்கள் மற்ற பொருட்களை தூக்கி அடிச்சா அந்த கூண்டை தாண்டி உள்ள போகாது. இதே மாதிரி அந்த பலூனை சுத்தியும் கவசம் ஏதாவது கிரியேட் பண்ண முடியுமான்னு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்தமான் ஐலாண்ட் இருக்கு பார்த்தீங்களா, நம்மளோட தான், இந்தியாவோட ஆளுமைக்கு உட்பட்டது தான். அந்த ஐலாண்டில் இருக்க லோக்கல் மீடியா ரிப்போர்ட்ஸை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கேயும் இந்த சீன உளவு பலூன் பறந்துருக்கான். லோக்கல் மீடியா ரிப்போர்ட் பண்ணுற விஷயம் அது. ஸோ இது என்ன அப்படின்றத அரசு பார்த்தா நல்லாயிருக்கும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்கா வழியா ஒரு சீன கப்பல் நம்ம இந்தியாவை நெருங்குச்சு, ஞாபகம் இருக்கா? அப்போ அரசு தெளிவாக ஒரு எச்சரிக்கை முன் வச்சாங்க, இது உளவு கப்பல் மாதிரி தெரியுது, இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ china என்ன சொன்னாங்க, உளவு கப்பல்லாம் கிடையாதுங்க, நாங்கள் எரிபொருளை நிரப்ப வந்திருக்கோம், சில நாட்கள் வரைக்கும் எரிபொருள் இங்கே நிரம்பும், அது வரைக்கும் நாங்கள் இந்த போர்ட்டில், இலங்கை போர்ட்டில் இருந்து நாங்கள் கிளம்பிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்திய அரசு விடாப்படியாக இருந்தாங்க, ராசா நீ சொன்னாலே பொய்யாதான் இருக்க, இந்த பக்கமே வராதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம டவுட் அது வரைக்கும் போதுங்க. இது மாதிரி china எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் இதுக்கப்புறம் நம்பவே கூடாது போல இருக்கு. ஏன்னா அது சாதாரண பலூன்னாங்க, ஆனால் அமெரிக்கா இப்போ என்ன சொல்லுது, சாதாரண பலூன் இல்லை, எங்களை உளவு பார்க்க ஆரம்பிச்ச பலூன்னு நிரூபிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஸோ china இதுக்கப்புறம் என்ன பண்ணாலும் நாம உஷாராக தான் இருக்கணும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சாதாரண அப்ளிகேஷன்ஸில் கூட இந்த செயலிகள் இருக்கு பாருங்க, செல்ஃபோனில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது, அதை வச்சு கூட நம்ம நாட்டு மக்களோட முக்கியமான சில தகவல்கள் திருடப்படுறதா மத்திய அரசு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சு இந்த சீனாவை தளமாக கொண்டு இயங்கிட்டு இருக்க பெரும்பாலான ஆப்ஸை இந்தியாவில் தடை பண்ணியிருந்தாங்க. இன்க்ளூடிங் டிக்டாக்கும் உள்ள வந்து விழுந்திருந்துச்சு. இது வந்து ஷேர் ஹோல்டர் இங்கே இருக்காரு அங்கே இருக்கான்னு பல பேர் பல கதை சொன்னாலும் அதை அப்படியே தூக்கி விட்டாங்க. ஸோ ஆப் வரைக்கும் நம்மளுக்கு ஆப் வைக்க ட்ரை பண்ணுறதா china. அப்படி இருக்கிற china பலூனை வச்சு என்னென்ன வேலையை பார்ப்பாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.